இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டி பொறாமையில் செய்வினை செஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனையினால அவங்களுக்கு நிறைய தொல்லைகள் ஏற்படுது. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத விட இதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறது? இப்போ கண்டுபிடிக்கிறது பார்த்திங்கன்னா அவங்க உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு ஏற்படும், இல்லை செய்கிற தொழில் நஷ்டமாகலாம், இல்லை வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்படலாம், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும், விரைய செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வச்சு செய்வினை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த ஜாதகக்காரங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு செய்வினை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செய்வினை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ஜாதக ரீதியாக ஒருத்தனுக்கு செய்வினை இருக்குது அப்படிங்கிறத யாருனாலையுமே கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் எங்கே கொண்டே கொடுத்தாலும் உனக்கு செய்வினை இருக்குது, வரு வயிற்றுல மருந்து வச்சுருக்காங்க, வசியம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களை நம்ப வைக்கிறாங்க. அதெல்லாம் மக்கள் யாரும் நம்பாதீங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செய்வினை ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாது. அதில் ஜாதகத்தில் ஒருத்தர் மனிதன் எப்படி வாழ்வான், அவனுக்கு கிரக பலன்கள்னால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், என்னென்ன இழப்புகள் ஏற்படும், இந்த மாதிரி இருக்குமே தவிர உனக்கு செய்வினை இருக்குது, வயிற்றுல மருந்து இருக்குது, உனக்கு பேய் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை ஜாதகத்தில் க கண்டே பிடிக்க முடியாது. இப்போ நிறையா மக்கள் இப்போ இப்போ படிக்காத பாமர மக்கள் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா படித்த நல்ல நிலையில் இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை நம்புகிறாங்க. ஜாதகத்தை நம்புறது தப்பு இல்லை, இருந்தாலும் ஜாதகத்தில் உங்களுக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே அதை தான் அவங்க மைண்டில் ஏற்றிக்கிறாங்க. ஜாதகக்காரங்க எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் செய்வினை செஞ்சுட்டாங்க, நீங்கள் என்ன எனக்கு செய்வினை இல்லைங்கிறீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் ஜ ஜாதகக்காரர் சொல்லிட்டாருன்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்புகிறாங்க. அதான் அதனால் பொதுமக்கள் யாரும் ஜாதகத்தை பார்த்து எனக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை யாரும் நம்பாதீங்க. அப்படியே உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா அதை ஒரு எளிமையான முறையில் நான் எப்படி செய்வினையை நீக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பெரும்பாலும் செய்வினை அப்படின்னால அதை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி கேரளாவில் போய் ஆளை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் செய்வினை எடுக்கிறாங்க. அதை செய்வினை எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதில் நிறையா பித்தலாட்டம் இருக்குது. சில பேர் குரலி இது இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சக்கரங்கள், மண்டை ஓடு, எலும்பு துண்டு, சாம்பல் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வர்றதுக்கு முன்னாடியே அதெல்லாம் அவங்க கையால் குரலி மந்திரத்தை சொல்லி தொட்டு வச்சுட்டு வந்துடுவாங்க. எந்த வீட்டில் செய்வினை எடுக்க வர்றாங்களோ அந்த வீட்டில் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி இப்போ கூ கூப்பிட்டாங்கன்னா அவங்க எந்த இடத்துல கையை காமிக்கிறாங்களோ அந்த இடத்துல குரலி கொண்டு வந்து வச்சிடும். அந்த இடத்துல தோண்டும் போது உங்களுக்கு இந்த மாதிரி தகடு, சுடுகாட்டு சாம்பல், மண்டை ஓடு, இந்த மாதிரி எது வேணாலும் வர வைக்க முடியும். அதெல்லாம் காமிச்சு ஒரு மேஜிக் மாதிரி காமிச்சு மக்களை வந்து உனக்கு செய்வினை இருக்குன்னு சொல்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் இல்லாமல் நீங்களே ச உங்களுடைய சொந்த முயற்சியிலே உங்களுக்கு இருக்க செய்வினை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன்.